ஒரு ஈஸியான Egg Roast எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 3 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகு ஸ்பூன் தேவையான அளவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வேணால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்ச முட்டையை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப் வேணால் கட் பண்ணிக்கலாம். பட் ஸ்லைஸாக கட் பண்ணால் உங்களுக்கு மசாலா ஒழுங்காக ஊறும். இப்போ ஒன்று ஒன்றா வைக்கலாம். அந்த மாதிரி ஈவனாக வைங்க. நீங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி மெலிசாக கூட கட் பண்ணி வைக்கலாம். க்யூப் மாதிரி கூட கட் பண்ணிக்கோங்க. இப்போ வேகட்டும். இப்போ திருப்பி போடலாம். அப்போ தான் ஈவனாக மசாலா ஊறும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணுங்கள். ஆல்ரெடி வெந்த முட்டைனால சீக்கிரம் மசாலா ஏறும். இந்த மாதிரி பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு ஈஸியான Egg Roast ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.